ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையாறு சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நிறைய பேர் வந்து ஃபினான்ஸ் ஒர்க் வந்து பண்ணுறீங்க. அதாவது கடன் கொடுத்து வட்டியோடு வசூலிக்கிற தொழில் வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. அதில் அவங்க தோல்வி அடைகிறாங்க. நிறைய பேருக்கு பணம் கொடுத்துட்டு தோல்வி அடைகிறாங்க. கொடுத்த கடன் வந்து எனக்கு வசூலே ஆகலை, நஷ்டம்தான், எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணி லாஸ் தான், ஏனே தெரியல ஏனே தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறதை நம்ம கண்ணால் கேட்டிருக்கோம். இன்னைக்கு வட்டிக்கு கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் புலம்பக்கூடிய ஒரே ஒரு குரல், கொடுத்த பணம் எனக்கு திருப்பி வரல, நஷ்டமாயிட்டேன். இது வந்து எந்த திதியில கொடுத்தா பணம் திரும்பி வராதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது சுவாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த சுவாதி நட்சத்திரத்துல வந்து நம்ம பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு திரும்பி வரவே வராது. அப்படி வந்தாலும் அது ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்க வேண்டியது இருக்கும், நாய்படாத பாடுபட வேண்டியது இருக்கும். ஆஹ் ஞாயிறு, சனி, செவ்வாய்க்கிழமை அசுப நாளாகவும், திங்கள், புதன், வியாழன், வெள்ளி சுப நாட்களாகவும் நம்மளுடைய வார கணக்கில் பார்க்கப்படுகிறது. இந்த நாட்கள்ல சுப நாட்கள்ல கூட வந்து நம்மளுக்கு வந்து பிரதமை, அஸ் அமாவாசை, அஷ்டமி, நவமி இந்த திதிகள் வந்தால் அந்த நாட்களை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஆகவே நாலு நட்சத்திரம் பார்த்து நம்ம வந்து அதை வந்து செய்யணும். அதை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி என்பது கொடுக்கும். நீங்கள் கடன் வாங்குற நேரம் நீங்கள் குலுகி நேரத்தில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக எந்த நேரத்தில் பணம் கொடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க, எந்த நேரத்தில் பணம் வாங்கணுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.